ராகுவின் திசை நடப்பில் உள்ளவர்களும் திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற நட்சத்திரக்காரர்களும் 4, 13, 22, 31 தேதியில் பிறந்தவர்களும் அணியக்கூடியது கோமேதக கல். சாய கிரகமான ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு எந்த வீட்டில் உள்ளாரோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்துக்கு ஏற்றபடி செயல்படுவார். வெள்ளி அல்லது தங்கத்தில் உடலில் படும்படி பதித்து மோதிர விரலில் கோமேதக கல்லை அணிவது மிகவும் சிறப்பு. கோமேதக கல்லை அணிவதால் தோலில் உண்டாகக்கூடிய நோய்கள், உடலில் உண்டாகக்கூடிய வலிகள், கட்டிகள், வாகன விபத்துக்கள் போன்றவற்றில் இருந்து தப்பிக்க முடியும். தேவையற்ற பழக்க வழக்கங்களும் விலகும். தேன் நிறத்தில் காணப்படும் ஜர்கான் கற்களை கோமேதகம் என்ற பெயரில் விற்கிறார்கள். அவை சுபமானதாக கருதப்படுவதில்லை. கோமேதகம் விலை குறைவானதுதான், எளிதில் கிடைக்கக்கூடியதான். அதற்கு மாற்றுக்கள் தேவையில்லை.